காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தேச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாழ, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சோ அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன்.
அடைச்சி வச்சு
விதச்சால முளைக்காது என்று நான் வித போட்டு விதச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரி. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏ சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு. வணக்கம். நானோ இந்த மடுவர் நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரார் தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரார் தூங்க நானு தூங்கலையே. மேல உசிர வச்சேன், ஊரோடு பகைய வச்சேன், ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். அண்ணா தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பு இருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். பாய் போட்டா தூக்கம் வரல, உன் ஏக்கம் விடல, நீ பக்கம் வரல, மாமனுக்கு மலர்ந்து யாத்தடுத்து விழுந்து உன் நினப்பு மனச விட்டு எங்கும் மாறாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே. நீதாயே ராஜன்னு நானாக தெரிந்த நானும் பிரிந்தேன் நூலா திரிஞ்சேன். அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடிநெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். என்னோட அப்ப கணக்கு அது தப்பு கணக்கு, நான் இப்ப உனக்கு மாமனுக்கு மலர்ந்து யாத்தடுக்கி விழுந்து காத்து பட்ட கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீனோ தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வித போட்டு விளைஞ்ச பயிர் வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரா தூங்கு
நானும் தூங்கலையே.
அத்தா. பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பரத்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே, சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
சிந்தை வாடலானே.
செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல மாட்டார், கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ. காலை இனிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அந்த சொன்ன வார்த்தை அலை போலே மோதுதே.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதே. கனையாழி இங்கு மணவாளன் அங்கு, கனையாழி இங்கு
மணவாளன் எங்கே
காணாமல் நானும் வாழ்வதிங்கு.
உயிர் வாழ்வது.
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு தேடுமோ, காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு
அம்மா அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்.
வாருங்கள் ராஜா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை. தாயில் சிறந்த
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
சிறந்த கோவிலும் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ,
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ,
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்ப மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் உன்னதி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இந்திய தாய் மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இந்திய தாய் மனம் ஒன்று. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று. கருணைய தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த அந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா, உங்களுடைய செல்வமுடைய வணக்கம் அம்மா, வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுதுருங்கப்பா.
ஏம்மா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதானம் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்களே, எதற்காகம்மா?
அழாம என்னடா பண்றது?
என்ன?
நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை மலையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
உண்மைதான், படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கிறீங்களா?
ஆமாப்பா.
அம்மா, என் நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
உண்மையா சொல்ற?
ஆமாம்மா.
சரிடா, போய் மன்னரை பார்த்துட்டு வா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
சரிம்மா.
போயிட்டு வா ராஜா.
தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா.
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்லயே இருமா.
அப்படியா? கண்டிப்பா இருப்பேன் அண்ணா.
சரிம்மா.
அண்ணா நில்லுங்க, நீங்களும் வேலை தேடி போறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
என்னம்மா? ஆமா சரிம்மா.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும்.
ம்,
தங்கச்சிக்காக எதிர்காலத்துல நல்லா சீர்வரிசெல்லாம் உங்க மனசார கொடுத்து அனுப்பணும் அண்ணா.
உனக்கு செய்யாத வேற யாருக்கு செய்ய போறேன் நான்?
அது மட்டும் இல்ல அண்ணா, அம்மா அண்ணனும் வேலை தேடி போறாரு.
வேற என்னம்மா?
அதனால அண்ணன் நல்ல நாளா பார்த்து அண்ணன் கிட்ட சொல்லி முதல் மாசம் சம்பளம் வாங்கின உடனே எனக்காக ஒரே ஒரு மொபைல் போன் ஆர்டர் பண்ண சொல்லுமா.
ம்
அறிவு கட்டவல வாடிங்க.
போனா
போற வரமா.
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்தில் இருக்குது போன்னு கேட்குற. சரி, அப்படியே உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ.
வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
நீ என்ன பண்ணுவ? 4 பேருக்கு நம்பர் கொடுப்ப, அவங்க 4 பேர் உன் பின்னாடி சுற்றுவாங்க, வராத வம்புலாம் வருமா?
அண்ணா, உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லையா அண்ணா? நான் மொபைல் போன் எதுக்காக கேட்கறேன்னா, நான் வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்னா.
ஆ, எதுக்குமா? ஆன்லைனு.
நீ ஒன்றும் ஆன்லைன்லாம் படிக்க தேவையில்ல, நீ நேராக ஸ்ட்ரைட்டாக போய் படின்னா. நீ போடா, வேலை தேடிட்டு வா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
வாடிங்க. ஏண்டி நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? நாம் இருக்கிற நிலைமையில நம்மளுக்கு இப்போ போன தேவையா?
ஏம்மா தவறா நினைக்கிறீங்க?
ம்,
நான் வீட்டில இருந்து ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்.
இந்த ஊரில் இருக்கிற உன் நம்பர் தெரியாத ஆளே கிடையாது. வாடிங்க, உனக்கு போன தானே, நான் வாங்கி தரேன்.
ஆமாம்மா,
வீட்டில் தண்ணியே இல்லை, முதல்ல ஆற்றுக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமாக வந்துடு. என்ன?
இப்பவே போய் தானே போயிட்டு வந்துடுறேம்மா.